வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நீ ஓர் கோவில் என்கிறதனை ஆண்டவர் நிலைநிறுத்துகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகத்தின் வழியாக எல்லா கோவில்களிலும் ஓடை இருக்கிறது என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக இந்த ஓடையினாலே உண்டாகிற நீர் பேரின்பம் தருகிறது என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக அந்த கோவிலே நீதான் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் ஊடாக அந்த கோவில் தூய்மையானதாய் இருக்க வேண்டும் என்கிற காரியங்களை ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகம் எசேக்கியா இறைவாக்கினர் புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே நமக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு பகுதியும் தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய இறைவாக்கினர் ஆலயத்திற்கு எடுத்து செல்லப்படுகிறார். அங்கே ஆலயத்தின் உட்புறத்திலிருந்து நீர் சுனை புறப்பட்டு கடலிலே கலக்கிற சம்பவம். அவர்கள் முழங்கள் அளந்து கடந்து போகிற பொழுது கணுக்கால் அளவும் முழங்கால் அளவும் நீந்தி போகக்கூடிய அளவுக்குமாக நீர் பாய்ந்து கொண்டிருக்கிறது என்கிற காரியத்தை பார்க்கிறோம். ஓடை ஆலயத்தில் இருக்கிறது. எல்லா ஆலயங்களும் ஓடையை கொண்டிருக்கிறது. ஓடை என்பது நம்முடைய எண்ணங்கள். நம்முடைய எண்ணங்களே நம்முடைய கோவிலிலிருந்து ஆலயத்திலிருந்து புறப்படுகிற எண்ணங்கள். இந்த எண்ணங்கள் ஆலயத்தின் வழியாக தொடங்கி கடந்து அது கடலிலே கலக்கிற பொழுது, கடல் என்பது கடவுளை குறிக்கிறது. இந்த உலகத்தை காலங்காலமாய் உண்டு பண்ணின சர்வ வல்லமை படைத்த நித்தியாதிபதியாகிய தேவனிடத்திலே கலக்கிற பொழுது அது நன்னீராக மாறுகிறது. நன்னீர் என்றால் குடிக்கிறதற்கான நீர் மாத்திரம் நன்னீர் அல்ல, எது உயிரை பெருக்குகிறதோ அதுவே நன்னீர். கடலிலே இருக்கிற நன்னீர் அங்கே உயிரை பெருக்காவிடில் அதனால் வரும் பயன் என்ன? நாம் குடிக்கிற தண்ணீர் நம்முடைய சரீரத்தில் உயிரை வளர்க்காவிடில் அதனால் வருகிற பயன் என்ன? நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய உயிரையும் வாழ்வையும் மேன்மைப்படுத்தாவிடில் அதனால் வருகிற நன்மை என்ன? அதனாலே உன்னுடைய எண்ணங்கள் என்னுடைய எண்ணங்கள் ஆண்டவருடைய எண்ணங்களாகிய கடலிலே கலக்கிற பொழுது அனைத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமை படைத்த எல்லோருக்கும் தேவனாயிருக்கிற ஒரு மார் ஒரு மார்க்கத்தாருக்கு மாத்திரமல்ல, எல்லோருக்கும் தேவனாய் எல்லாரையும் பாரபட்சம் நட இன்றி நடத்துகிற அந்த தேவனிடத்திலே நாம் கலக்கிற பொழுது நாம் உயிர் பெறுகிறோம், உயிர் பெறுகிறவர்களாய் மாறுகிறோம். உயிர் உண்டாகிறது, வாழ்வு வளம் பெறுகிறது. இப்படி அந்த ஓடை ஆறாக மாறி இருக்கிற பொழுது இருமரங்கிலும் மரங்கள் உண்டாகி அவைகள் கனிகள் தருகிறது, அவைகளுடைய இலைகள் மருந்தாகிறது. நம்முடைய வாயின் வார்த்தைகளே அந்த இலைகள், நம்முடைய கரத்தின் செயல்களே அந்த கனிகள். நம்முடைய வாயின் வார்த்தை அனைவருக்கும், நமக்கும் நம்மை சுற்றி இருக்கிறவருக்கும் மருந்தாகவும், நம்முடைய செயல்கள் அடுத்தவர்களுக்கு நன்மை பயக்கிறதாகவும் இருக்க வேண்டும். அது கனி தருகிறதாய் இருக்கிறது. அதனால் தான் உன்னிடத்திலே தொடங்குகிற இந்த எண்ணமாகிய ஓடை ஆண்டவர் என்கிற பெருங்கடலிலே கடக்கும் என்று சொன்னால் அது உனக்கும் எனக்கும் உன்னை சுற்றி இருக்கிற சமுதாயத்திற்கும் உயிர் தருகிறதாய் இருக்கிறது. அந்த உயிர் தருகிறது என்பது நோய்பட்ட காலத்திலே, குறைவுடை காலங்களில், பலவீனம் மிகுந்த காலங்களில் அது பலன் தருகிறதாய், சுகம் தருகிறதாய், மருந்தாகிறது. மறு உந்துதல் தருகிறதினாலே அது மருந்தாகிறது. நம்முடைய செயல்கள் எல்லாம் அனைவருக்கும் நம்முடைய வாழ்வுக்கும் அது கனி தருகிறதாய் மாறுகிறது. அப்படி மாறுகிறது ஏனெனில் அது பேரின்பம் தருகிறதா இருக்கிறது என்கிறதனை நமக்கு திருப்பாடல் கற்றுத்தருகிறது. திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? திருப்பாடல் இப்படித்தான் தொடங்குகிறது. ஆண்டவர் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார், ஆற்றலாயிருக்கிறார். அவர் அப்படி இருக்கிறதினாலே இந்த நில உலகு அசைந்தாலும், கடல் கொந்தளித்தாலும், மலைகள் பெயர்ந்து போனாலும் நாங்கள் அச்சமுற மாட்டோம். அச்சம் இன்றி இருப்பதே பேரின்பம் என்கிற காரியத்தை ஆண்டவர் இந்த இடத்திலே முன்வைக்கிறதை பார்க்கிறோம். நாம் ஆண்டவரிடத்திலே அடைக்கலமாய் இருக்கிறோம். அவர் நம்முடைய ஆற்றலாய் இருக்கிறதினாலே நாம் யாருக்கும் பயப்படுகிறதில்லை. நம்முடைய எண்ணங்கள் ஆண்டவரை சார்ந்த எண்ணங்களாய் இருக்கிறதினாலே, ஆண்டவருடைய எண்ணங்களை நம்முடைய எண்ணங்கள் கொண்டிருக்கிறதினாலே இந்த உலகத்தின் எந்த காரியத்திற்கும் நாம் பயப்படுகிறதில்லை. ஏனெனில் ஆண்டவர்களை நாம் கலந்திருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். ஆண்டவர் நமக்கு ஆற்றலாயிருக்கிறார்.
அதனாலே நாம் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை, எவருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அப்படி நாம் பயமற்று இருக்கிறதினாலே நாம் பேரின்பமுடையவர்களாய் இருக்கிறோம். பேரின்பத்தில் இருக்கிறவன் தான் உயிர்களை உண்டாக்குகிறான். பேரின்பமே உயிர்களை உண்டாக்குகிறது என்கிற சத்தியத்தை நாம் நன்றாய் உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த மனிதன் இன்ப திளைப்பில் இருக்கிறானோ அப்பொழுது உயிர் உண்டாகிறது. ஆணும் பெண்ணும் இன்ப திளைப்பில் இருக்கிற பொழுது உண்டாகிற உயிர் மேம்பட்ட உயிராய் மாறுகிறது. ஒரு மனிதன் தனிமையில் இன்பத்திலே திளைப்புற்றிருக்கிற பொழுது அவனிடத்திலிருந்து புது எண்ணங்களும் புது ஐடியாக்களும் தோன்றி அவனை படைப்பாளனாய் மாற்றுகிறது. ஆக பேரின்பம் தருகிற இந்த நீர் ஆகிய எண்ணம் ஆண்டவரிடத்திலே கலக்கிறதா இருக்கும் என்று சொன்னால் அது சகலருக்கும் பேரின்பம் தருகிறதா இருக்கும், உனக்கும் எனக்கும் பேரின்பம் தருகிறதா இருக்கும். இப்படி பேரின்பம் தருகிற நீர் உலகம் வியக்கத்தக்க அதிசயமான காரியங்களை செய்து கொண்டிருக்கும். அதுதான் உலகத்தின் மிகப்பெரிய படைப்பாளிகள் செய்து கொண்டிருக்கிறது. ஆக ஆண் நம்முடைய எண்ணங்கள் ஆண்டவருடைய எண்ணங்களிலே கலந்திருந்து அது நமக்கும் நம்மை அடுத்திருக்கிற சமுதாயத்திற்கும் பேரின்பம் தரும் என்று சொன்னால் உலகம் வியக்கத்தக்க காரியங்களை செய்து கொண்டிருக்க வேண்டும். அது நம்முடைய ஆலயத்திலிருந்து புறப்பட வேண்டும். அதைத்தான் இரண்டாவது வாசகத்திலே பவுல் மிக தெளிவாக எழுதுகிறார். நீதான் அந்த ஆலயமாய் இருக்கிறாய், உன்னில் தான் ஆவியானவர் குடிகொண்டிருக்கிறார். அதற்கு முன்பே அவர் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசு என்கிறவரே அடித்தளமாக அமைக்கப்பட்டிருக்கிறார். இது எல்லாருக்குமான அடித்தளம், கிறிஸ்தவனுக்கு மாத்திரமல்ல, அவன் எந்த மார்க்கத்தினனாய் இருந்தாலும் கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவே எல்லாருக்கும் அடித்தளமாய் இருக்கிறார். எப்படி இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் அடித்தளமானார்? இயேசு என்றால் சரீரம் என்று பொருள். இந்த உலகத்திலே அவர் ஆவியிலே வந்தார், சரீரத்திலே அவர் உண்டாயிருந்தார். எல்லா மனிதர்களிலும் சரீரம் என்கிறதும் ஆவி என்கிறதும் இருக்கிறது. ஆவி கிறிஸ்து, இயேசு சரீரம். ஆக எல்லா மனிதரிலும் சரீரமும் ஆவியும் இருக்கிறதினாலே இங்கே கிறிஸ்து இயேசு என்று பவுல் அடித்தளமிடுகிறதை பார்க்கிறோம். எல்லாரும் இயேசு கிறிஸ்துவால் அடித்தளமிடப்பட்டிருக்கிறார்கள். அவனவன் அவனுடைய திராணிக்கு ஏற்றபடி அந்த இயேசு கிறிஸ்து என்கிற அடித்தளத்தின் மேல் கட்டடத்தை கட்டுகிறான், கோவிலை எழுப்புகிறான். அது உயர உயர எழும்புகிறதாய் இருக்கிறது. ஆக நாம் நம்முடைய கோவிலை எப்படி கட்டுகிறோம்? நீதான் அந்த கோவில், அவர்தான் அந்த கோவில். உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாரும் ஆலயங்களாயிருக்கிறார்கள். அந்த ஆலயத்தை நாம் எப்படி கட்டுகிறோம்? நம்முடைய வாயின் வார்த்தைகளை கொண்டு, நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களை கொண்டு நம்முடைய இருதயமாகிய ஆலயத்தை, சரீரமாகிய ஆலயத்தை எப்படி கட்டுகிறோம் என்கிற காரியத்தை நாம் நன்றாய் தியானிக்க வேண்டும். பவுல் முடிக்கிற பொழுது இப்படித்தான் முடிக்கிறார். இது ஆண்டவருடைய ஆலயமாயிருக்கிறது, இதை அழித்தால் நான் அவனை அழிப்பேன். ஆண்டவர் அவனை அழிக்கிறார் என்று பவுல் முன்வைக்கிறதை பார்க்கிறோம். நீ உன் சரீரமாகிய ஆலயத்தை அழிப்பாய் என்று சொன்னால் அது ஆண்டவருடைய தங் ஆவி தங்குகிற ஆலயமாய் இருக்கிறதினாலே ஆண்டவர் உன்னை அழிப்பார். உன்னுடைய சரீரத்தில் நோயா, உன்னுடைய வாழ்வுக்கு இடைஞ்சலா, உன்னுடைய மனதிலே மகிழ்ச்சி இல்லையா, நீ சஞ்சலத்தோடு இருக்கிறாயா? அப்படி என்று சொன்னால் உன்னுடைய ஆலயம் பாழ்பட்டு கிடக்கிறது. உன்னுடைய சரீரத்திற்கும் உன்னுடைய மனதிற்கும் நீ என்ன தவறு செய்கிறாய் என்கிறதனை நீ தனிமையில் இருந்து அறிந்து கொள். அதைத்தான் நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. உன்னுடைய சரீரம் அழிக்கப்பட்டு விடும். நீ நல்லதாய் உன்னுடைய எண்ணங்கள் இருக்காவிடில், உன்னுடைய வார்த்தைகள் நல்லதாய் இருக்காவிடில், ஆண்டவருடைய கடலாகிய கடலிலே கலக்கிறதாய் இராவிடில், அது ஆண்டவருடைய எண்ணங்களிலே கலக்காவிடில் அது பேரின்பம் தராது. ஆண்டவரிலே கலக்கிற பொழுது அது பேரின்பம் தருகிறது. அந்த பேரின்பம் தருகிற நீர் நம்முடைய ஆலயத்தை செழிப்புறுகிறது. நாம் நம்முடைய எண்ணங்களாலும் வார்த்தைகளாலும் நம்முடைய சரீரத்தையும் நம்மை அடுத்திருக்கிற சரீரங்களாகிய ஆலயங்களை அழிப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை அழிக்கிறார். வாழ்வு சீக்கிரம் முடிந்து போகிறதற்கான காரணம் நாம் நம்மை அழித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு வாழ்வு தர காத்திருக்கிறார். உன்னுடைய ஆலயத்தை பத்திரமாக காத்துக்கொள் என்கிறதனைத்தான் நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக சொல்லி தருகிறதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமுக்குள் நுழைகிறார். எருசலேம் என்றால் சமாதானத்தின் இடம் என்று நமக்கு நன்றாய் தெரியும். நீ உன்னுடைய வாழ்விலே சமாதானத்தில் கடந்து போவாய் என்று சொன்னால், நீ சமாதானமாய் இருக்க விரும்பினால் அமைதியாய் இருக்க தொடங்கு. ஒரு நாளில் ஒரு நிமிடம், அரை நிமிடம், ஐந்து நிமிடம், பத்து நிமிடம் என்று உன்னுடைய வாழ்விலே ஒவ்வொரு நாள்தோறும் அமைதலாய் இருக்க தொடங்கு. இப்படி அமைதலாய் இருக்கிறது கொஞ்ச நேரம் நீளும் என்று சொன்னால் உன்னிடத்திலே காணப்படுகிற எல்லா அசிங்கங்களும் உனக்கு தெரிய வரும். அந்த அசிங்கங்களை உடனடியாக நீ நீக்கிவிட வேண்டும் என்று ஆண்டவர் இங்கே நமக்கு உணர்த்துகிறதை பார்க்கிறோம். இங்கே எருசலேமின் ஆலயத்திலே அவர்கள் சந்தையாக்கி கொண்டிருந்தார்கள். அதனாலே ஆண்டவர் அவர்களை விரட்டினார். நீ அமைதலாய் இருப்பாய் என்று சொன்னால், உன்னுடைய எண்ணங்கள் ஆண்டவரிலே கலந்திருக்கும் என்று சொன்னால், அது பேரின்பம் தருகிறதா இருக்கும் என்று சொன்னால், உன்னுடைய கோவிலாகிய சரீரத்திலிருந்து தீயதான காரியங்கள் விரட்டி அடிக்கப்படும். ஆண்டவர் இங்கே ஒரு வாக்கியத்தை சொல்லித் தருகிறார். நான்கு நற்செய்தியாளர்களும் அந்த காரியத்தை அங்கே வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். என்னுடைய ஆலயத்தை சந்தையாக்காதீர்கள், இது ஜெபிக்கிற வீடாய் இருக்கிறது. ஜெபம் என்றால் என்ன? எண்ணங்களை பிரதிபலிக்கிறது ஜெபம். எண்ணங்களை வார்த்தையாய் சொல்லுகிறது ஜெபம். வெறும் வார்த்தை ஜெபம் அல்ல. எண்ணங்களாய் எது இருக்கிறதோ அதை வார்த்தை வடிவம் கொடுக்கிறது தான் ஜெபம். உன்னுடைய சரீரம் ஜெபத்தின் கூடாரமாய் இருக்கிறதா? உன்னுடைய வாழ்வு ஜெபத்தின் கூடாரமாய் இருக்கிறதா? ஆண்டவர் உன்னுடைய சரீரத்தை சந்தையாக வைக்க விரும்பவில்லை. சந்தையில் என்ன நடக்கிறது? ஓரிடத்தில் விளைந்த பொருள் இன்னொரு இடத்திற்கு வந்து மற்றொருவன் எடுத்துச் செல்கிறான். நீ ஓரிடத்தில் கேட்டதை பங்கு வைக்க ஆண்டவர் உனக்கு வாய்ப்பு தரவில்லை. உன்னுடைய ஆலயம் சந்தையாக்கப்படவில்லை. உன்னுடைய இருதயத்திலிருந்து எழும்புகிற நல்ல எண்ணங்கள், உன்னுடைய இருதயத்தில் தோன்றுகிற நல்ல எண்ணங்கள் ஆண்டவருடைய எண்ணத்திலே கலந்து அது பேரின்பம் தந்து உன்னையும் உன்னை அடுத்திருக்கிறவனையும் செழிப்புடையதாய் மாற்றும்படியாகத்தான் ஆண்டவர் உனக்கு எண்ணங்களை தருகிறாரே அல்லாதபடிக்கு உன் உனக்கு நீ அடுத்தவனிடத்திலிருந்து கருத்துக்களை வாங்கி இங்கே விற்பனை செய்து லாபம் சம்பாதிக்க அல்ல ஆண்டவர் உனக்கு இந்த சரீரத்தை தந்திருக்கிறது. உன்னுடைய சிந்தனைகள் ஆண்டவரிலே பலப்பட வேண்டும் என்கிறதனை ஆண்டவர் திரும்ப திரும்ப இந்த இடத்திலே உரைக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய ஆலயம் பற்றி எரிக்கிறது என்று அங்கே வேதவசனம் சொல்லித் தருகிறது. உன்னுடைய ஆண்டவரின் ஆர்வம் உன்னை பற்றி எரிக்கிறதா? உன் அடுத்திருக்கிறவனை பற்றி எரிக்கிறதா? நீ இன்னும் அடுத்தவனுக்கு முலாம் பூசிக்கொண்டு இருப்பாய் என்று சொன்னால், உனக்கு உன்னுடைய வாழ்விலே இருக்கிற காரியங்களுக்கு முலாம் பூசி அழகுபடுத்தி கொண்டு இருப்பாய் என்று சொன்னால், ஆண்டவர் உனக்குரிய உனக்குரைக்கிற காரியம் உன்னுடைய ஆலயத்தை உன்னுடைய சரீரத்தை சுத்தப்படுத்து, ஜெபம் என்கிற ஆவியாலே அவைகளை சுத்தப்படுத்து என்று சொல்லுகிறார். ஆண்டவர் கொடுத்து சாட்டை இங்கே ஜெபம். எண்ணங்களால் எண்ணங்களால் உண்டாயிருக்கிற ஜெபத்தினாலே உன்னுடைய சாட்டையை முறுக்கிக் கொண்டு உன்னுடைய ஆலயத்தை பரிசுத்தப்படுத்து என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆலயம் கட்ட மூன்று நாளாகும். வேதத்திலும் வேற விற்பனர்களும் இப்படி சொல்லுகிறார்கள். அது அவருடைய ஆலயத்தை மூன்று நாட்களில் எப்படி கட்ட முடியும்? அதனாலே அவர் சொன்னது அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற அவருடைய சரீரத்தை தான் சொன்னார் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நினைத்தால் மாத்திரமல்ல, ஆண்டவருடைய ஆவி உனக்குள் இருக்கிறதினாலே நீ நினைத்தாலும் இந்த உலகம் வியக்கத்தக்க அதிசயமான காரியங்களை செய்ய முடியும் என்று சொல்லி தந்த திருப்பாடல் மூன்று நாள் என்ன, மூன்று மணி நேரத்திலே ஆலயத்தை கட்டி முடிக்க முடியும். அது கூடும் கூடுமானபடியினால் தான் ஆண்டவர் அந்த வார்த்தைகளை சொல்லித் தருகிறார். அது என்னால் கூடாமல் இந்த நாளில் போகிறது, உன்னால் கூடாமல் இந்த நாளில் போகிறது என்று சொன்னால் அது நம்முடைய இயலாமை என்கிறது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அதை ஆண்டவர் அப்படி மீன் பண்ணவில்லை என்று சொல்லி, ஆண்டவர் அதை அந்த பொருளிலே அதை பேசவில்லை என்று சொல்லி ஆண்டவருடைய ஆற்றலை நாம் அடக்கி வைக்க வேண்டாம், கட்டுப்படுத்த வேண்டாம். ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவருடைய ஆவி எனக்குள்ளும் உனக்குள்ளும் இருக்கிறதினாலே உன்னாலும் என்னாலும் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை என்கிறதை நன்றாய் தெரிந்து கொள். ஆனாலும் சூசகமாய் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். மூன்று நாளில் ஆலயத்தை கட்ட முடியும் என்று சொன்னால் எனக்கு ஆண்டவர் விளம்பினதை உனக்கு சொல்லித் தருகிறேன். மூன்று நாள் முழுமையாய் வெறும் நீரை பருகி மாத்திரம், நீர் இல்லாமலும் நீ உபவாசம் இருப்பாய் என்று சொன்னால் உன்னுடைய சரீரம் மீண்டும் புதியதாய் கட்டப்பட்டிருக்கும் என்கிற மேலான சத்தியத்தை இந்த நாளிலே நீ நன்றாய் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆம், அதுதான் அங்கே ஆலயம் கட்டப்படுகிற வழி. நீ ஆண்டவருடைய ஆலயமாயிருக்கிறாய். ஆண்டவருடைய எண்ணங்கள் உனக்குள் உண்டாயிருக்கிறது. அதனாலே நீ இந்த உலகத்திலே மிக அளப்பரிய திகைப்புறுகிற செயல்களை செய்து கொண்டிருப்பாய் என்கிற காரியங்கள் இந்த நாளின் வாசகங்கள் ஊடாக நமக்கு உணர்த்தி தரப்படுகிறது. செய்தி மிக தெளிவாயிருக்கிறது. உன்னுடைய ஆலயம், உன்னுடைய சரீரம் ஆண்டவருடைய ஆலயம். இந்த ஆலயத்திலே ஓடை சுனை ஆறுகளாய் பெருக்கெடுக்கிறது. அது ஆண்டவருடைய எண்ணங்களிலே கலக்கிற பொழுது பேரின்பமுடையதாய் மாறி அது நமக்கு உயிர் தருகிறது, கனி தருகிறது, மருந்தாகிறது, சகலரையும் தேவனை போல அது மாற்றுகிறது. இந்த ஆலயம் நாம் ஒவ்வொரும் தான் ஒவ்வொருவரும் தான் இந்த ஆலயம் தூயதாய் வைக்கப்பட்டிருக்க வேண்டும். அது தூய்மையாய் வைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் ஜெபம் என்கிற சாட்டையை அடித்து உபவாசம் என்கிற இருப்பிலே இருப்போம் என்று சொன்னால் உன்னுடைய ஆலயம் புதிதாய் கட்டப்படும். புதிய ஆலயத்தில் நீ குடியிருக்கிறாய், ஆண்டவருடைய ஆவி குடியிருக்கிறது என்கிற சத்தியத்தை உணர்ந்து கொள்ளுவோம். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் அருமையான வேத பாடத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய சரீரங்களிலே உம்முடைய எண்ணங்கள் புறப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், எங்களுக்குள்ளாய் எழும்புகிற எண்ணங்கள் உம்முடைய எண்ணங்களாய் மாறட்டும் ஆண்டவரே. நாங்கள் அங்கும் இங்குமாய் எங்கு பார்த்து வாசிக்கிறதும் கேட்கிறதும் உம்முடைய எண்ணங்களிலே எண்ணங்களே எங்களுடைய வாழ்க்கையில் உண்டாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்குள்ளே ஊற்றெடுக்கிற எண்ணங்கள், சுனையாய் கிளம்புகிற எண்ணங்கள் உம்முடைய எண்ணங்களிலே கலக்கிற கிருபையை தருவீராக. தேவனுடைய எண்ணங்கள் என்ன என்று தனிமையிலே இருந்து அறிந்து அவைகளிலே நாங்கள் எங்களுடைய எண்ணங்களை கலக்கிற பொழுது தேவனுடைய எண்ணங்களிலே எங்களுடைய எண்ணங்களை கலக்கிற கிருபையை தருவீராக. அப்படி நாங்கள் அந்த எண்ணங்களிலே கலந்து போகிற பொழுது எங்களுடைய வாழ்வு உயிர் பெறுகிறது, வார்த்தைகள் மருந்தாகிறது, செயல்கள் கனியாகிறது. நீர் அப்படி எங்களுடைய வார்த்தைகளை மருந்தாகவும் கரத்தின் செயல்களையும் வாழ்க்கையின் நடைமுறைகளையும் கனிகளாய் மாற்றி விடுகிறதுனால நன்றி. நாங்கள் உம்முடைய ஆலயம் என்கிறதனை நாங்கள் நன்றாய் உணர்ந்து அந்த ஆலயம் தூய்மையோடு இருக்கிற தூய்மையாய் வைத்திருக்கிற கிருபையை நீர் எங்களுக்கு தரும்படியாய் உம்மிடத்திலே கேட்கிறோம். எங்களுடைய எல்லா எண்ணங்களையும் ஜபங்களையும் உம்முடைய பாதப்படியிலே தந்து வைக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.